சுச்சி வீட்டுக்கு யார் யார் போனாங்கன்ற லிஸ்ட்டு எடுக்கிறத விட யார் யார் போகலேன்ற லிஸ்ட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவன் ட்ரெண்டிங்கில் வந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு ஆக்டர் இஷ்யூ அந்த சினி ஃபீல்டில் ஏதாச்சும் ஒரு விஷயம் ஸ்பார்க் ஆச்சு அப்படின்னா முதல்ல சுச்சி இவன் என் வீட்டுக்கு வந்தான், கதவை தட்டினா, கையை பிடிச்சி இழுத்தா, எனக்கும் கார்த்திக்கும் நடுவில் வந்து படுத்துக்கிட்டா. ஆக்சுவலி சுச்சி நிறைய பேசியிருக்காங்க. சுச்சி மேலே எதுவும் தப்புன்னா சொல்ல போகிறதில்ல. ஒருவேளை அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, யார் யார் கூட எல்லாம் பிரச்சனைகள் இருக்குதோ அதை ஓப்பனாகவே சொல்லிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து மறைக்கிறதுக்கு சுச்சிக்கிட்ட ஒரு விஷயமும் இல்லை. ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமுமே வந்துருச்சு. ஏன் தனுஷ் அண்ட் கார்த்திக் அவங்க வந்து இந்த கே டைப்லலாம் இருந்தாங்க, கத்தி சண்டை போட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறையா வந்து எடுத்து சொன்னாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் விஷால் விஷால் வந்து அந்த மதகஜ ராஜா அந்த ஸ்டேஜில் அவ பேசுனதை பார்த்து நிற்க கூட முடியல, லிட்ரலாக அதுதான். அதுக்கப்புறம் டிடி பார்த்து லைட்டாக அதை மேனேஜ் பண்ணி உட்கார வச்சு கம்ஃபர்டபுள் பண்ணி அந்த ப்ரோக்ராமை ரன் பண்ணி கொண்டு போனாங்க. அதை பார்த்து அத்தனை பேருக்குமே விஷாலா இது என்னப்பாச்சு, இரும்பு மாதிரி இருந்தாப்புல இப்போ என்னடான்னா உடஞ்ச நாற்காலி மாதிரி ஆயிட்டாப்புலையே, பழைய சாமான் மாதிரி ஆயிட்டாப்புலையேன்ற மாதிரி அத்தனை பேருக்கு ஒரு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஒரு பக்கம் குடி, இன்னொரு பக்கம் ட்ரக்ஸு போதை, இன்னொரு பக்கம் சில பேர் என்ன சொல்லிட்டாங்க, விஷாலுக்கு வரக்கூடாத ஒரு நோய் ஒன்று வந்துருச்சுன்ட்டாங்க. கிட்டத்தட்ட அப்படி தான். இதை பார்த்து எல்லாருக்குமே இன்ஃபேக்ட் விஷாலை வந்து வெறுத்தவங்க கூட இதை பார்த்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு மனுஷனை நம்ம நல்லா பார்த்துட்டு அப்புறம் ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ நமக்கே கொஞ்சம், ஏன்னா விஷாலோட ஆக்ஷன், அந்த பேச்சு, அந்த செயல், அதுக்குத்தான் ரியாக்ஷன்ஸ் இருந்தது, அந்த எதிர்ப்பு அந்த வெறுப்பெல்லாம் இருந்துச்சே தவிர விஷாலுன்ற ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் மேலே யாருக்கும் எந்த ஒரு வன்மமும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு சுசித்ரா அந்த தனிப்பட்ட வன்மத்தை தாராளமாக கொட்டி தீர்த்திருக்காங்க. நீங்கள்லாம் வேணால் விஷாலுக்காக வருத்தப்படலாம், நான் அப்படி கிடையாது. ஏன்னா அவன் பண்ணியிருக்கிறது அப்படி, அவனை அப்படி பார்க்குறது வட வடன்னு ஆடுறான்ல, அதை பார்க்குறதுக்கு எனக்கு மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சுச்சி போட்ட ட்வீட்டு இப்போ அதை இன்ஸ்டாகிராமில் பயங்கர வைரல் இது இப்போ. அதுக்கு அவங்க ரீசன் ஒன்று வேறு சொல்லியிருக்காங்க, சுச்சி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு என் வீட்டுக்கு வந்தான், கையில் ஒயின் பாட்டிலோட.
ஒயின் பாட்டிலோடு வந்துட்டு உள்ளே வரவான்னு வேற கேட்குறான். நான் இல்லை இல்லை வரக்கூடாதுன்ட்டேன், இந்த பாட்டிலை கொடுக்கத்தான் வந்தேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வேற வந்தேன். நான் திட்டி அனுப்பிச்சிட்டேன், கெட்ட வார்த்தையில் திட்டி. அது அவங்க என்னென்னமோ காரணங்கள் ரீசன்ஸ் நிறைய சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கலையா, நடந்துச்சா நடக்கலையா? அவங்க உண்மையிலே டிப்ரெஷனில் இருந்தாங்க. அவங்க அந்த சுச்சியை வந்து நிறையா பேர் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அது எந்த நேரத்தில் எப்படி அப்படின்றது, இந்த நேரத்தில் அது வரணுமா? ஏன்னா சுச்சியை இந்த நிலைமைக்கு ஒட்டு மொத்தமாக சில பேர் ஒன்று சேர்ந்து ஆக்கிட்டாங்க. அதாவது என்னையே பைத்தியமாக்குனவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஆகிட்டு வராங்க. எனக்கு அதை பார்க்கறது சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது வந்து ஒரு நார்மல் மனநிலைமையில புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இந்த நேரத்தில் அதை எடுத்து கொண்டாந்து யா தப்பு ரைட்டுக்கெல்லாம் சொல்ல வரல, உண்மையா பொய்யான்றது தான் தெரியல.